வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் பிரார்த்தித்தவனாக, நம்ம காலையில இருந்து ரொம்ப முக்கியமாக எதிர்பார்த்திருப்போம் இல்லையா, இன்ஜினியரிங் ஸ்டடீஸ்ல எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு, நான் எடுத்திருக்க டிசிஷன் கரெக்டா, அது நீங்க சஜஷன் சொல்றது இருக்கட்டும், நான் எடுத்துக்க ஒரு முடிவு சரியான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு ஒரு ஐடியாவோட வந்திருப்போம் இல்லையா. அதுல முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டைமுக்குள்ள நம்ம ஒரு கிளாரிட்டி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்து பாக்கி இருக்கிறது எல்லாமே நமக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் வந்துட்டு டைரக்ட் இன்டராக்ஷன் இருக்க போகுது. அதுல இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்துட்டு இந்த கண்டென்ட் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நேரத்தினுடைய அருமை கருதி இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்ல பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பொறியியல் படிப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட என்ன சிந்தனை இருக்குது அப்படின்னா, எல்லாரும் அதிகமா எந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி போறாங்களோ, எல்லாரும் அதிகமா வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் இந்த வருஷம் அதிகமா ஒருத்தர் சூஸ் பண்ணிட்டா இசிஇ தான் இருக்கிறதுலே பெஸ்டான ஸ்டடிஸ். ஒரு வருஷம் இந்த வருஷம் வந்துட்டு அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்யூட்டர் science ல ரெஜிஸ்டர் ஆயிட்டா அதுதான் பெஸ்டான ஸ்டடிஸ், அடுத்த வருஷம் மறுபடியும் அதையவே எடுப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு. இது என்னன்னு சொல்லி சொன்னா, எல்லா விதமான செக்டார்லையும் இதுல நல்ல எஃபிஷியன்டா வர்றவங்க, டாப் மோஸ்ட் ஜாப்ஸுக்கு, டாப் மோஸ்ட் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு, டாப் மோஸ்ட் ரிசர்ச்சுக்கு போறவங்க ஒரு ஃபர்ஸ்ட் 25%. அப்ப என்ன ஆகுது, இந்த வருஷம் சிஎஸ்சில அட்மிஷன் அதிகமா இருக்குன்னு நம்ம ஒரு 1 லட்சம் பேர் அட்மிஷன் போட்டோம். அதுல யார் நல்லா ஃபிளரிஷா வர முடியுதுன்னா ஒரு 20 to 25%. Sir அப்ப இதுக்கு என்ன செய்யலாம் ஆல்டர்னேட்டிவ்னா, நிறைய வித்தியாசமான கோர்சஸ் இருக்கு, நிறைய முக்கியமான கோர்சஸ் இருக்குது. அந்த கோர்சஸ்ல ரொம்ப குறைவான மக்கள் மட்டும்தான் தேர்வு செஞ்சு படிக்கிறாங்க. ஏன்னா விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால. இன்னொன்னு அது வந்து அவங்க பெருசா மதிக்கிறது இல்லை, இதெல்லாம் யாரு போய் எடுத்து படிப்பா அப்படிங்கிற ரீசனுக்காக யாரும் போய் எடுத்து படிக்கிறது இல்லை. அந்த சப்ஜெக்ட்ஸை நாம சூஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப லோ ஹை காம்பிடன்ஸ் இருக்கக்கூடிய, அதாவது ஹை பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு ஏரியால குறைவான மக்கள் மட்டும் படிக்கக்கூடிய ஒரு இடத்துல நாமளும் போய் ஈஸியா பெரிய ஆளாயிரலாம். இப்ப என்ன செய்யணும், இந்த வருஷம் எதுக்கு அட்மிஷன் அதிகமா போயிருக்குன்ற அந்த டேட்டாவெல்லாம் அது பார்க்காம எது எனக்கு வரும், எதுல அதிகமான வாய்ப்புகள் அடுத்த 4 வருஷத்துல இருக்கு. ஏன் நெக்ஸ்ட் 4 இயர்ஸ் அப்படின்னா, நீங்க படிச்சு முடிச்சுட்டு வெளியில வரும்போது எந்த ஃபீல்டு டெவலப்டா இருக்குமோ, எதுல அதிகமான வாய்ப்புகள் இருக்குமோ, அதிகமான கவர்மெண்ட் ரிசர்ச்சும் ஃபண்டும் எதுக்கு போகுமோ அந்த சப்ஜெக்டை இன்னைக்கு எடுத்து படிக்கிறது சரியா இல்லையா, கரெக்டா இல்லையா? நாம என்ன சப்ஜெக்டை சூஸ் பண்ணி படிக்கிறோம்? இந்த வருஷம் 2025ல ஒருத்தங்க இன்ஜினியரிங் சேரணும், நாம என்ன ஐடியாவோட போய் இன்ஜினியரிங் கோர்ஸ் அப்ரோச் பண்ணுவோம்? இன்னைக்கு எது எல்லாரும் ஹார்ட் செல்லிங் கோர்ஸா இருக்கு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா science ஆ இருக்கட்டும், மிஷின் லேர்னிங்கா இருக்கட்டும், சைபர் செக்யூரிட்டியா இருக்கட்டும், இந்த கோர்சஸை நம்ம ப்ரிஃபரபிள் ஆப்ஷன்ல வச்சிருக்கோம். அது சரியான கோர்ஸ் தான், ஆனா அது நமக்கு வருமா வராதாங்கிற ஐடியா யாருக்கு இல்ல, நமக்கே இல்லை. அப்ப என்ன நம்ம கோர்சஸ் எடுக்கலாம்? முதல் கோர்ஸ் வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்.
சார் நீங்க ஏன் ஏரோநாட்டிக்கல் பேசாம ஏரோஸ்பேஸ் பேசுறீங்க? ஏரோநாட்டிக்கலுக்கு இந்தியாவுடைய அடுத்த 5 இயர்ஸ்ல 10 இயர்ஸ்ல ஹையஸ்ட் பொட்டன்ஷியல் இருக்கான்னு பார்த்தா ஏரோஸ்பேஸை விட அது கொஞ்சம் கம்மி. இன்னும் நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்ன ஆக போறோம்? ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சவங்க என்ன ஆகணும்? பைலட் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கு. உண்மையில அப்படி இல்லை. பைலட் ஆகணும் அப்படின்னா நீங்க 12th முடிச்சிருந்து அது ஒரு science குரூப் எடுத்து படிச்சா போதும், அது வேற ஒரு டைரக்ஷன். அதுக்கு நீங்க இன்ஜினியரிங் ஸ்டடிஸ்குள்ள வரணும் அவசியம் இல்லை. இப்ப முதல் விஷயம், ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருந்து குறைவான மக்கள் இதுல ரிசர்ச் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு கோர்சஸ் சூஸ் பண்றதுன்னா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங். ஏன் அப்படின்னா இந்தியாவுடைய ஹையஸ்ட் வளரக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ்ல இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அதிகம். உலகத்துல அதிகமான சேட்டலைட்ஸ்லயும் ராக்கெட்ஸ்லயும் சேட்டலைட் ஸ்பேஸ் டெக்னாலஜிஸ்லயும் R&D பண்ணக்கூடிய முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் எதுங்க? ISRO. ISRO அல்லாம இந்தியாக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்பேஸ் கம்பெனி தெரியுமா? ஏதோ ஐடியா இருக்கா? இஸ்ரோ அல்லாம ஏதாவது ஒரு கம்பெனி நமக்கு எதுவும் டக்குன்னு நினைவுக்கு வருதா? சரி, அந்த மாதிரி முதல்ல ஒரு கம்பெனி இருக்குமா இருக்காதா? ராக்கெட் கூட சேட்டலைட் கூட டீல் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனிஸ், ராக்கெட்லயும் சேட்டலைட்லையும் லான்ச் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி இந்தியாவுல இஸ்ரோ இல்லாம வேற யாராவது இருப்பாங்களா மாட்டாங்களா? அட் பிரசன்ட் இன்னைக்கு வருஷத்துல 190 கம்பெனிஸ் இருக்கு. அவங்க ராக்கெட்ஸ் கூடயும் சேட்டலைட்ஸ் கூடயும் டைரக்டா டீல் பண்றாங்க. பார்ட்ஸ் மிஷினரி சப்ளைஸ் பண்றவங்க இல்ல, டைரக்டா they are sending rockets to space, they are sending their own satellites to space. எந்த ஊர்ல எல்லாம் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம உடனே இந்த மாதிரியான ஒரு பொட்டன்ஷியலான செக்டாரை பேசும்போது இம்மீடியட்டா நம்ம பெங்களூர்லயும் சென்னையில போய் நிற்போம். உண்மை என்னன்னா கரூர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி சேட்டலைட் லான்ச் பண்றாங்க. அவங்களுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா கான்சல்டேஷன் ஆஃப் சேட்டலைட்ஸ். அடுத்த 5 to 10 இயர்ஸ்ல 350 சேட்டலைட்ஸ் என்னோட இந்த எர்த்தை சுத்தி ஆர்பிட் அடிக்கணும், என்னோட ஓன் சேட்டலைட். எங்க உட்கார்ந்து யோசிக்கிறான்? கரூர்ல. கோயம்புத்தூர்ல எவ்வளவு ஸ்பேஸ் டெக்னாலஜி கம்பெனிஸ் வந்து ISROக்கு பார்ட்ஸ் சேல் பண்ணக்கூடியவங்களாவும் நிறைய பிரைவேட் ஸ்பேஸ் பிளேயர்ஸ்க்கு தங்களுடைய ஓன் ப்ராடக்ட்ஸ் அனுப்பக்கூடியவங்களாவும் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான ஃபீல்டுல நம்ம வந்துட்டு டாப் மோஸ்ட் இடத்துக்கு போகணும்னா ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் நீங்க சூஸ் பண்ணணும். அதை வந்து ஒரு செட்டிலைஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கணும், அதுல ரிசர்ச்சுக்கு போகணும். ரெண்டாவது பிஎஸ்சி ரிசர்ச். இப்படி ஒரு கோர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரிசர்ச் பிஹெச்டி படிக்கும் போது பண்ணுவோம். சரி, BSc research, bachelor of science in research கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் science பெங்களூர்ல மொத்தம் ரெண்டே ரெண்டு யூஜி கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க. அதுல ஒரு course bachelor of science in research, 4 வருஷ கோர்ஸ். பின்னாடி நான் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சொல்றேன். அந்த எக்ஸாம்ஸ் மூலமா இந்த ஸ்டடிஸை போய் நம்ம படிக்கலாம். இதுல என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா, நீங்க இருக்கக்கூடிய எல்லா நேச்சுரல் science கோர்சஸ் ரிசர்ச் பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த கோர்ஸை நம்ம போய் படிப்போம். சும்மா ஏனோன்னு படிச்சுட்டு வெளியில வந்து ஏதாவது செய்யலாங்கிற ஐடியா இல்ல. இந்த கோர்ஸ் எடுக்கிறவனோட கிளாரிட்டி என்னன்னா, நான் எதையாவது புதுசா கண்டுபிடிக்கணும், science ல நேச்சுரல் சயின்சஸ்ல ஒன்னு நான் கண்டுபிடிக்கணும், அதுக்காக இந்த கோர்ஸ் எடுக்கிறேன். இதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ன, இந்த கோர்ஸோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கறத நீங்க ஒரு சின்ன டைம் கிடைக்கும் போது கூகுள் பண்ணி பாருங்க.
அதே போல அடுத்தது மெட்டீரியல் science. மெட்டீரியல் science வந்து எவ்வளவு முக்கியமான கோர்சஸ் அப்படிங்கிறது நீங்க கண்டினியூஸா பேப்பர்ஸை ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருந்தாவே தெரியும். நியூஸ் பேப்பர்ஸ் இன்னைக்கு நம்மளை சுத்தி எவ்வளவு காம்போசைட் மெட்டீரியல்ஸ் புதுசா உருவாகி இருக்கு, பர்பஸ்ஃபுல்லா உருவாக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு ரெக்குயர்மெண்ட் நமக்கு அதுல இருக்கு. நாம இதெல்லாம் நியூஸ் பேப்பரை ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே இந்த கோர்ஸோட பொட்டன்ஷியல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதை நம்ம யாராவது எடுத்து படிக்கிறோமா? உங்களுக்கு தெரிஞ்சு யாரும் மெட்டீரியல் science படிக்கிறாங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது படிக்கிறாங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இதோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கறத நீங்க நெட்ல போய் தேடுங்க. மெட்டீரியல் science படிச்சவங்களால என்ன மாதிரியான காம்போசைட் மெட்டீரியல்ஸை உருவாக்க முடியும், ஆர்கானிக்கா அல்லது சிந்தட்டிக்கா, இதை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும். அதுக்கடுத்து ஏவியானிக்ஸ் சப்ஜெக்ட். ஏவியானிக்ஸும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கும் கிட்டத்தட்ட இது ரெண்டுமே டைரக்டா ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி கூட கனெக்ட் ஆகிறது. ஏன் திருப்பி திருப்பி நம்ம அதை அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, நாம எல்லாம் ஒரு பக்கம் ஐடி செக்டாரை ஃபுல்லா ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற அப்ஜெக்டிவ்ல ஓடும்போது அடுத்த 5 வருஷத்துல வளரக்கூடிய முக்கியமான செக்டாரா ஸ்பேஸ் science இருக்கு. இதை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி தங்களுடைய டைரக்ஷனை திருப்புறாங்க. நாம மட்டும் அந்த பக்கம் திரும்பவே இல்லை. உவைஸ் அகமதுன்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு, நீங்க ஜஸ்ட் கூகுள் பண்ணி பாருங்க. பெங்களூர்ல பிக்சல் ஏரோஸ்பேஸ்னு ஒரு கம்பெனியோட சிஇஓ அவர். லிட்டரலா ஒரு வயசு வந்து வெறும் 28 வயசு தான். அவருக்கு ஒரு 600 கோடி ரூபாய் சொத்து பூமியை விட்டு வெளியில இருக்கு. 600 கோடி ரூபாய் 600 CR இருக்கு. அவருக்கு அசெட்ஸ் இருக்கு பூமியை விட்டு வெளியில. வெறும் 27 28 வயசு, ஒரே ஒரு டிகிரி முடிச்சவர் இம்மீடியட்டா அவரோட தன்னோட கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி 3 சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கூட, டிஆர்டிஓ கூட, டிஃபென்ஸ் கூட, ஸ்பேஸ் எக்ஸ் கூட இம்மீடியட்டா அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. என்ன அப்படின்னா அவரோட விஷன், இந்த சப்ஜெக்ட் நான் எடுத்து படிக்கணும், இந்தியாவுடைய பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு வெளில வந்தவொடனே என்னுடைய வேகத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு கம்பெனி உருவாக்கணும். அவரோட டோட்டல் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, எர்த்தை 24 ஹவர்ஸ் மானிட்டர் பண்ற மாதிரி என்னோட சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணணும். 29 வயசுல அவருடைய கனவை நனவாக்கி காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வெறும் 20-30 பேர் கொண்ட டீம் தான். 3 சேட்டலைட்ஸ் இது வரைக்கும் லான்ச் பண்ணிருக்காங்க. 300 இருந்து 600 கோடி ரூபாய் சொத்து அவங்க ஸ்பேஸ்ல வச்சிருக்காங்க, பூமியை விட்டு வெளியில. இன்னொரு முக்கியமான ஸ்டடிஸ் என்ன அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ். இப்போ நம்ம பிஇல நமக்கு அந்த கோர்ஸ் ஆஃபர்ல இருக்கும், பிஎஸ்சிலையும் நமக்கு அந்த கோர்ஸ் ஆஃபர்ல இருக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா science ஓ கம்ப்யூட்டர் science ஓ எடுக்கிறத விட ஒரு சர்க்கியூட்டரி மேல நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, மேக்ஸும் வரும், சர்க்கியூட்லயும் நமக்கு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம டெஃபினட்டா எலக்ட்ரானிக்ஸை ப்ரிஃபர் பண்ணி அங்கிருந்து ரோபோட்டிக்ஸ்குள்ள வரலாம். ரோபோட்ஸ்ல எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்குது அப்படின்றத நீங்க ஜஸ்ட் போய் நெட்ல செக் பண்ணி பாருங்க. கேரளால மேன்ஹோல் ப்ராஜெக்ட்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணி உலகத்தினுடைய முதல் first automatic sewage cleaner machine ஒன்று உருவாக்கி இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கார்பரேஷன்ஸ்லயும் அந்த கம்பெனி ஜென் ரோபோட்டிக்ஸ்னு ஒரு கம்பெனி, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குற ரோபோட்ஸ் தான் இன்னைக்கும் இருக்கு.
ஆட்டோமேட்டிக்கா போய் இந்த சிவேஜை க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, ட்ரைனேஜை க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான ஒரு மிஷின்ஸை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான மிஷின்ஸை நீங்க எலக்ட்ரானிக்ஸ் பண்ணி அதுல போஸ்ட் கிராஜுவேஷன்ல ரிசர்ச்ல ரோபோட்டிக்ஸுக்கு போறது மூலமா நம்மளால உருவாக்க முடியும். BTech chemical engineering, chemical and electro chemical engineering கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி எதுவும் பிடெக்ல இப்படி ஒரு கோர்ஸ் இருக்கு. இந்த ஒரே ஒரு கோர்ஸ் காரைக்குடியில இருக்கக்கூடிய சென்ட்ரல் எலக்ட்ரோ கெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருக்கு. இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வழியாவே நம்ம இந்த இன்ஸ்டிடியூட்ல போயிட்டு படிக்க முடியும். இன்னைக்கு நாம எல்லாம் சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான சிட்டிஸ்ல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்மளும் சிட்டிக்குள்ள படிக்கணும்னு ஆசைப்படுறோம், சென்னைக்கு போகணும், பெங்களூர் போகணும்னு ஆசைப்படுறோம். அங்க இருக்கிறவன் எவனா நிறைய பேர் கிளம்பி காரைக்குடிக்கு போறான் இந்த ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும் படிக்க. ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பொட்டன்ஷியல் எப்படி அதிகரிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான பேட்டரிஸை உருவாக்கணும். புது காம்போசிஷன்ல நான் ஒரு பேட்டரி உருவாக்கணும், ஒரு மணி நேரத்துல சார்ஜ் ஆகணும், 500 மணி நேரம் ஓடணும். இதுதான் உன்னோட ஐடியா. ஒரே ஒரு மணி நேரத்துல சார்ஜ் ஆகணும், 500 கிலோமீட்டர் ஓடணும், 1000 கிலோமீட்டர் ஓடணும். இந்த அப்ஜெக்டிவ் எங்க ஃபுல்ஃபில் ஆகும்? சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருக்கக்கூடிய இந்த கோர்சஸ். கடைசியா பிடெக் மேத்தமேட்டிக்ஸ், இந்த மாதிரியான ஒரு இதுவும் அந்த பிஎஸ்சி ரிசர்ச், இந்த ரெண்டு டிகிரியுமே இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் science பெங்களூர்ல ஆஃபர் பண்றாங்க. நாம அதுக்கு த்ரூ ஒரே ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வழியா போகலாம். ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய குறைவான மக்கள் தேர்வு செய்யக்கூடிய படிப்புகள் இதெல்லாம். இதுல நீங்க நான் ஆசைப்பட்ட ஏஐடிஎஸ் வரலையே சார், நான் ஆசைப்பட்ட சைபர் செக்யூரிட்டி வரலையே, அது உங்க ஆசை. ஆனா அது வாய்ப்பு அல்ல, இது வாய்ப்பு. நீங்க படிச்சு முடிச்சுட்டு வரும்போது ரிசர்ச்ல, ஸ்டார்ட் அப்ல, இந்தியாவுடைய டெவலப்மெண்ட்ல இது எல்லா கோர்ஸும் லீட் பண்ணும். இன்ஷால்லா இதுல ஏதோ ஒண்ணு நீங்க எடுங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்க்குலாம் நான் ப்ரிப்பேர் ஆகலாம். நான் இப்ப 12th படிக்கல, 12க்கு கீழே இருக்கக்கூடிய கிரேட் ஸ்டூடெண்டா இருக்கேன், என்ன ப்ரிப்பேர் பண்ணட்டும்? முதல்ல Indian Institute of Science Education and ரிசர்ச்னுடைய Indian integrated aptitude test. நமக்கு ஜேஇ தெரியும், மெயின்ஸ் தெரியும், அட்வான்ஸ் தெரியும், நீட் தெரியும், ஆனா இந்த எக்ஸாம் தெரியாது. தமிழ்நாட்டில இருந்து இந்த எக்ஸாம்ஸ் அப்ளை பண்றவங்களோட ரேஷியோவே கம்மி. அப்ப ஆரம்பத்துல நம்ம சொன்ன மாதிரி நிறைய பேர், கிட்டத்தட்ட 27 லட்சம் பேர் நீட் எழுதுறாங்க, 17 லட்சம் பேர் ஜேஇ எழுதுறாங்க. அதுல போய் பாஸ் பர்சன்டேஜ்ல தேடுறதை விட கம்மியான மக்கள் அப்ளை பண்ணக்கூடிய இந்த ஐசர் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். இந்த எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ணி நீங்க கிளியர் பண்ணா 3 பிரான்ச்சஸ்க்கு போக முடியும். ஒன்னு Indian Institute of Science Education ரிசர்ச்னுடைய 7 இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் எது வேணாலும் படிக்கலாம். ரிசர்ச் ஸ்டடிஸ் யூஜிலேயே உங்களுக்கு ரிசர்ச் ஆரம்பிச்சிருவாங்க. இல்லையா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் science பெங்களூர்ல இருக்கக்கூடிய 2 டிகிரி, அதுக்கும் இது வழியா அப்ளிகேஷன் போடலாம். இன்னொன்னு ரொம்ப முக்கியமான படிப்பு, யாரெல்லாம் நீட் எக்ஸாம்ஸ்ல என்னால ஸ்கோர் பண்ண முடியாது, ஆனா மெடிசனுக்கு பேரலா ஏதாவது ஒண்ணு படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அலைடு மெடிசன்ல பேராமெடிக்கல், ஐஓடி, பிபிடி இந்த மாதிரியான கோர்சஸ்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, அவங்க இந்த ஐசர் எக்ஸாம் எழுதி ஐஐடி மெட்ராஸ்ல மெடிக்கல் science அண்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. அந்த கோர்ஸை சூஸ் பண்ணி படிக்கலாம். அந்த கோர்ஸ் பிஜி படிக்கணும் அப்படின்னா நீங்க எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். ஆனா யூஜில இந்த கோர்ஸ் வழியா நம்ம போக முடியும். லிட்டிலா உங்க கூட உங்களோட சீனியர்ஸா உங்க டாக்டர்ஸ் இருப்பாங்க. நாம இப்படி போய் அப்படி வரதுக்கு பதிலாக இந்த பக்கம் போய் மெடிக்கல் டெக்னாலஜிஸ்ல அல்லது லேப்ஸ்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல உருவாக்கக்கூடிய மிஷின்ஸை இந்த ஸ்டடீஸ் முடிச்சுட்டு போய் நம்மளால பண்ண முடியும். அதுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நோட் பண்ணிக்கோங்க. பிலோ 12th இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த எக்ஸாம்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது நெஸ்ட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. ஐசர் இன்ஸ்டிடியூட் மாதிரியே இந்தியாவில் ரெண்டே ரெண்டு நேஷனல் இம்பார்ட்டன்ஸான நைசர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ரிசர்ச் அப்படின்னா ரெண்டு இருக்கு. இது நெட்ல தேடி பாருங்க, ரெண்டு ரெண்டு ஊர்கள் இருக்கு. அதுக்கு இந்த நெஸ்ட் எக்ஸாம் வழியா நம்ம போகலாம். மூணாவது ஜேஇ மெயின்ஸ் அண்ட் அட்வான்ஸ், இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா முக்கியமான இஷ்யூ நம்ம இதுல என்ன பண்றோம் அப்படின்னா, ஜேஇ எக்ஸாம் முழுக்க இன்ஜினியரிங் ஆனதுன்னு நினைச்சுக்கிறோம். ஜேஇ எக்ஸாம் முழுக்க இன்ஜினியரிங் ஆனது அல்ல. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய National Institute of Food Technology and Management என்டர்பிரனர்ஷிப்புக்கும் நீங்க ஜேஇ மெயின்ஸ் வழியா தான் அப்ளை பண்ண முடியும். ஜேஇ எக்ஸாம் முழுக்க இன்ஜினியரிங்கானது அல்ல. ஃபைனலா இஸ்மாயில் சார் முன்னாடி சொன்னது மாதிரி சியூடி எக்ஸாம்ஸ். சியூடி எக்ஸாம் யாரெல்லாம் வந்துட்டு அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கேன், ஆனா எனக்கு ஒரு பெரிய பொட்டன்ஷியல் உள்ள ஒரு டிகிரி போய் படிக்கணும், ஒரு நல்ல பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கணும்னு நினைக்கிறோமோ, நமக்கான சூப்பரான ஆப்ஷன் சியூடி. அது அல்லாம அந்த சியூடி வழியா இன்னும் சில சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸும் பண்றாங்க. நம்ம அது வழியா போயிட்டு சூப்பரா நம்ம ஒரு கவுன்சிலிங் சாய்ஸ் ஃபில் பண்ணணும் அப்படின்னா பெஸ்டான இன்ஸ்டிடியூஷன்ல பெஸ்ட் கோர்ஸை ரொம்ப கம்மியான மக்கள் மட்டும் போட்டி போடக்கூடிய இடத்துல இருந்து ஈஸியா வந்துடலாம். இந்த 4 என்ட்ரன்ஸ் எக்ஸாம் 12க்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப குயிக்கா முடிச்சிடலாம். நமக்கு முக்கியமா கேட்கக்கூடிய ஃப்ரீக்வெண்டா நம்மள்ட்ட கேட்கிற கொஸ்டின்ஸ் ஏஐ பத்தி வரும்போது இது 3. சார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நல்லதா கெட்டதா? ரெண்டாவது ஏஐ வந்து என்னோட வேலையெல்லாம் ரிப்ளேஸ் பண்ணிடுமா, அப்ப நான் என்ன செய்யட்டும்? மூணாவது ஏஐ தான் ஃபியூச்சரா? ஆமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ஃபியூச்சர். ஆனா அதுல ஒரே ஒரு சேஞ்ச், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது தனி பிரிவு கிடையாது. நீங்க மெடிசன் படிக்கிறீங்கன்னா அதுல இனிமே ஏஐ சேரப்போகுது. சார் நான் பிகாம் படிக்கிறேன், அதுலயும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேரப்போகுது. பிஎஸ்சி படிக்க போறேன், அதுலயும் சேரும். அப்ப ஏஐடிஎஸ்ங்கிறதோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ தனி பிரிவு அல்ல, நீங்க படிக்கிற படிப்போட இனி எது சேரும். இல்ல சார் இதெல்லாம் விட்டுட்டு நான் போய் இஸ்லாமிக் ஸ்டடிஸ் படிக்கலாம்னு இருக்கேன், அதுலயும் வரும். இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய ஆராய்ச்சிகள் அது நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ ஏஐ வந்துட்டு தனி டிகிரியா எடுத்து படிக்கிறதை விட, நேரோ டவுன் பண்றதை விட, நீங்க என்ன சப்ஜெக்ட் வேணாலும் எடுத்து படிங்க, யாரா வேணாலும் இருங்க, நீங்க ஏஐ ஒரு ஸ்கில்லா கத்துக்கோங்க, ஒரு நாலேஜா கத்துக்கோங்க, அதை யூஸ் பண்ணி உங்க டிகிரியில இன்னும் மேல வரலாம். ஸோ அதனால ஏஐடிஎஸ் தான் இனிமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் வந்துட்டு ஃபியூச்சரா அப்படின்னா ஆமா. ஆனா அதுக்காக அதை டிகிரியா சூஸ் பண்ணி படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை நீங்க என்ன டிகிரி வேணா படிங்க, அதோட ஏஐ சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது, நான் இன்ஜினியரிங் படிக்கலாமா வேணாமா எப்படி முடிவு பண்ணலாம்? நல்ல கட் ஆஃப் எடுத்தா இன்ஜினியரிங் படிக்கலாமா, டாடிட்ட நிறைய காசு இருந்தா இன்ஜினியரிங் படிக்கலாமா அப்படின்னா இந்த 3 பேராமீட்டர் மஸ்ட். எனக்கு மேக்ஸே வரல, மேக்ஸை பார்த்தாவே மேக்ஸ் டீச்சர் பார்த்தா ஓடுறது இல்லை, மேக்ஸை பார்த்தா ஓடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸ் இன்ஜினியரிங் எடுக்கலாமா அப்படின்னா வேணாம். இன்ஜினியரிங் ஸ்டடீஸை வெளியில இருந்து பார்த்தா சிஎஸ்சி, இசிஇ, ட்ரிபிள் இ, கெமிக்கல் இப்படி இருக்கும். உள்ள போய் பார்த்தா முழுக்க ப்ராப்ளம்ஸ் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு மேக்ஸை ஃபேஸ் பண்ண தைரியம் இருந்தா நீங்க இன்ஜினியரிங் சூஸ் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் வே இருக்கு. இன்ஷால்லா நம்ம 1 to 1 டிஸ்கஷன்ல பேசுவோம். ரெண்டாவது, Problem and logic solving skills இருந்தா மட்டும் இதுக்கு வாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உள்ள வந்துட்டு பிராக்டிக்கலா சொல்லிக் கொடுக்கலன்னு கேட்காதீங்க. டிப்ளமால ஐடிஐல பிராக்டிக்கலா சொல்லி தருவாங்க, இன்ஜினியரிங்ல பிராக்டிக்கலா சொல்லி தர மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கறது நீங்க 2 வருஷம் முன்னாடியே இந்த எல்லா ஸ்டடீஸ்லயும் குவாலிஃபைடா இருந்து நீ என்கிட்ட வரணும். நீ இசியில சேர்றேன்னா இசி பத்தி முழுக்க பிராக்டிக்கல் நாலேஜ் உனக்கு இருக்கணும். நான் அதை உனக்கு மேத்தமெட்டிக்கலா நடத்துவேன், நீ அது கூட பொருந்தி போகணும். இதுதான் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் எதிர்பார்க்கிறது. நீ உள்ள போயிட்டு அவனை பிராக்டிக்கலா சொல்லிக் கொடுக்க கேட்காத, கஷ்டம். அப்போ ப்ராப்ளம் சால்விங்கும் லாஜிக்கல் சால்விங் எபிலிட்டி இருந்தா நம்ம இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலாம். மூணாவது, இதுல இன்னோவேஷன் பண்ணுவேன் அப்படி நான் புதுசா கண்டுபிடிப்பேன் அப்படின்னா மட்டும் நீங்க இதுக்குள்ள வாங்க. இல்ல சார் படிச்சுட்டு ஐடி ஃபீல்ட்ல போய் ஃபில் பண்ணுவேன், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12th முடிச்சோட ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணா ஈஸியா வேலைக்கு போயிடலாம். 2 வருஷத்துல வேலையை விட்டு வந்துடலாம். திருப்பி கொஸ்டின் மார்க், என்ன செய்யறது? அப்ப என்ன பண்ணணும்? இந்த 3 பேராமீட்டரை ஃபுல்ஃபில் பண்ணனா மட்டும் இந்த ஸ்டடிஸ் அவங்க வாங்க, வந்துட்டு கஷ்டப்படாதீங்க. ஆவரேஜ் மார்க் எடுக்கிறேன், என்னால நல்ல கட் ஆஃப் ஸ்கோர் பண்ண முடியல, இப்ப நான் என்ன செய்யட்டும்? காசு கொடுத்து பெரிய இன்ஸ்டிடியூஷன் போய் உட்காந்துடவா, இல்ல என் மார்க்குக்கு என்ன கோர்ஸ் வருமோ அதை மட்டும் எடுக்கவா? எனக்கு நல்ல காலேஜ் நல்ல கோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னா உங்க மார்க்குக்கு, நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய மார்க்குக்கு எந்த இன்ஸ்டிடியூஷன்ல எந்த பெஸ்ட் கோர்ஸ் கிடைக்குதோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதை எடுத்துட்டு பிஜியில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. தேவையில்லாம கொண்டு போய் இந்த யூஜில உன் மார்க்குக்கு சப்போர்ட் தர மாதிரி பினான்ஸை கொண்டு போய் அடுக்காதீங்க. அதை பிஜிக்கு செலவு பண்ணுங்க. உங்களோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சென்டர்ஸ்க்கு செலவு பண்ணுங்க. சார் நான் வந்து இன்ஜினியரிங் கட் ஆஃப் 180 எடுக்கல, 140 தான் வச்சிருக்கேன். பிஎஸ்சி போங்க. பிஎஸ்சி போய் அதுக்கப்புறம் ஐஐடி மெட்ராஸ்ல மாஸ்டர்ஸ் பண்ண, ஐபிஹெச்டி இன்டிகிரேட்டட் பிஹெச்டி பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஐஐஎஸ்சில போயிட்டு பிஜி பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாம அதை போய் உங்களோட பணத்தை வச்சு உங்களை லிஃப்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அப்ப என்ன செய்யணும்? ஆவரேஜ் மார்க்ஸ் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு எடுத்திருக்க மார்க்குக்கு தமிழ்நாட்டில் எது பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன், நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி எனக்கு சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ல எது பெஸ்ட், அதுக்கு போங்க. கேட் எக்ஸாமோ ஜாமோ கேட்டோ அதை நம்ம போயிட்டு ஃபர்ஸ்ட் வருஷத்துல இருந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நாம இப்ப ரியலைஸ் பண்ணிட்டோம் இல்லையா, நான் 140 கட் ஆஃப் எடுத்தா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா என் கூட தான் இருந்தா 180 கட் ஆஃப் எடுத்து தான் பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிக்கிறான். பிஹெச்டியில் அவனுக்கு செலவில்லாம சீட்டு கிடைக்குது. ஆனா நான் 140 எடுத்துட்டேன், என்னால் அந்த காலேஜுக்கு போக முடியல, என்ன செய்யட்டும்? உங்க மார்க்குக்கு என்ன காலேஜ் கிடைக்குமோ போங்க. நீங்க அப்ப 12th பண்ண மிஸ்டேக்கை 4 வருஷம் டிகிரி படிக்கும் போது பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வருஷத்துல இருந்து கேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணு, 4வது வருஷம் முடியும் போது எழுது. இந்தியாவுடைய டாப் இன்ஸ்டிடியூஷன்ல போய் படிச்சு மறுபடியும் அவனுக்கு ஈக்குவலா வா. தேவையில்லாம மணியை வச்சு ரைஸ் பண்ணாதீங்க. இது முக்கியமான விஷயம். எதுக்கு ஸ்கோப் இருக்கு, எதுக்கு ஃபியூச்சர் இருக்கு, எதுக்கு வாய்ப்பு இருக்கு? முக்கியமான கொஸ்டின் எங்கிட்ட யார் ஃபோன் பண்ணாலும் கேட்கறது. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஸ்கோப் மாறிடும். என்ன செய்யலாம்? நான் உங்கள்கிட்ட இப்போ ஒரு ஸ்கோப் சொல்றேன். சிஎஸ்சியில இந்த பிரிவை நீங்க படிச்சீங்கன்னா வேலைக்கு போயிடலாம், அல்லது நீங்க பெரிய ஆளாயிரலாம்னு சொல்றேன். நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அது மாறிடும். உலகம் அவ்வளவு ரேபிடா பில்ட் ஆயிட்டு இருக்கு. அப்ப என்ன சார் செய்யலாம்? கோர்சஸை நம்பாதீங்க, உங்களை நம்புங்க.
நீங்க படிக்கிற ஸ்டடீஸ்ல என்னால பெரிய ஆளா ஆக முடியும், அதுல இருக்கக்கூடிய 100% விஷயங்களை கத்துக்க முடியுன்ற இடத்துக்கு நீங்க வாங்க. இந்த ஸ்கோப்பு, ஃபியூச்சர் இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. இது நான் ப்ரிடிக்ட் பண்ணலாம், நான் உங்கள்கிட்ட போய் டெரைவ் பண்ண முடியாது. 5 இயர்ஸ்ல இதுதான் வரும் அப்படின்னு ஐடியா தர முடியாது. வரும்னு கணிக்கலாம், வராம போயிட்டா. ஸோ அதனால இந்த ஃபியூச்சர் எதுக்கு இருக்கு, ஸ்கோப் எதுக்கு இருக்கு, இதெல்லாம் விட்டுருங்க. நீங்க நிறைய ஸ்டடி பண்ணுங்க. இன்னொன்னு, நீங்க ஒரு ப்ரீ டிஃபைன்ட் ஆன்சர் எடுத்துட்டு வந்து அதுக்கு சொல்யூஷன் கேட்காதீங்க, யாராலையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. நாங்க கவுன்சிலர்ஸ் தான், நாங்க உங்களை வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணி அல்லது உங்கள்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணக்கூடிய மக்கள் அல்ல. எங்கள்கிட்ட அதாவது நான் இந்த மார்க் வச்சிருக்கேன், எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு கேளுங்க, நாங்க சொல்றோம். அதை நீங்க அனலைஸ் பண்ணி அதுல ஒரு முடிவெடுங்க. இந்த 4 விஷயங்கள் தொடர்ச்சியா நம்மள்ட்ட மக்கள் கேட்கக்கூடியது, அதுக்கான ஆன்சர்ஸ் நாங்க கொடுத்துருக்கோம். இன்ஷால்லா சலீம் சாருடைய செஷனுக்கு அப்புறம் நம்ம கிட்ட ஒன் டு ஒன் டிஸ்கஷன் இருக்கும், Q&A இருக்கும். அதுல இன்னும் அதிகமான கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இன்ஜினியரிங் ஸ்டடி சம்பந்தமான அதிகமான கொஸ்டின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, இந்த செஷன்ல உங்களுக்கு எங்களால் கிளாரிட்டி கொடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாட்ஸ்அப்ல, போன்ல இந்த ப்ரோக்ராமுக்கு அப்புறம் கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.